Valariயின் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அரசியல் கட்சிகளின் அடிபொடிகள், IT wing எனப்படும் கூலிப்படைகள், நான் அண்டா என்று சொல்பவர்கள், சொம்பு என்று சொல்பவர்கள், புரட்சியையே தனது லட்சிய மூச்சாக கொண்டிருப்பேன் என்று சொல்லுகிற சேகுவேராக்களும் மாவோக்களும் உச்ச நீதிமன்றம் இவ்வளவு தூரம் மண்டையில் நொங்கென்று கொட்டிய பின்பும் அது குறித்து வாய் திறக்கவே இல்லை. காரணம் என்ன? பீடிகை போடாமல் நேரடியாகவே விஷயத்திற்கு வருகிறேன். உச்ச நீதிமன்றம் ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான அரசுக்கு பேரிடியாக ஒரு தீர்ப்பு ஒன்றை இன்று வழங்கி இருக்கிறது. அது என்னவென்றால், electoral bonds EB என்று சொல்லக்கூடிய தேர்தல் நிதி அளிப்பு பத்திரங்கள் வாங்குவதில் ஒரு சார்பு நடவடிக்கையாக தங்களுக்கு சாதகமாக இப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டு வந்தது அரசியலமைப்பு சட்டம் 19 பிரிவு 1A அடிப்படையில் இது ஆர்டிகிள் கே எதிரானது. இரண்டாவது, இந்த இந்திய நாட்டின் குடிமக்களுக்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் அடிப்படையில் தகவல்கள் தராமல் மூடி மறைப்பது, தெளிவான கவர்னன்ஸ், கிளியர் கவர்னன்ஸ் என்று சொல்லுகிறோமே, வெளிப்படையான ஒரு நிர்வாக ஆட்சித்தன்மை, இதற்கு இந்த சட்டத்துக்கு எதிராகவும் இப்படிப்பட்ட electoral bonds என்கிற திட்டம் எதிரானது என்று சொல்லி, இனி இவ்வாறு நடக்கக்கூடாது, இதுவரைக்கும் நடந்தது மிகவும் பிழையானது என்று சொல்லி ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறார்கள். இந்த தீர்ப்பிற்கு ஒரு அடிப்படை இருக்க வேண்டும் அல்லவா? ஐயா பிரசாந்த் பூஷன் இதற்கு அச்சாரம் போட்டார். அதப்படி பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த அல்லது சார்புடைய அவர்களை ஆதரிக்கக்கூடிய பெரு நிறுவனங்கள், முதலாளிகள், அரசியல் கட்சி தலைவர்களின் வீடுகளுக்கெல்லாம் அமலாக்கத்துறையோ வருமான வரித்துறையோ நுழைவதில்லையே, ரெய்டு நடத்துவதில்லையே. எதிர்கட்சிகள் மீது மட்டும் இப்படி நடந்து கொண்டிருக்கிறதே, அமலாக்கத்துறையின் பிடி இறுகுகிறதே. தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் அடிப்படையில் NIA கிடுக்குப்பிடி விசாரணை என்கிற பெயரில் துன்புறுத்தி வருகிறதே, வருமான வரித்துறை இஷ்டம் போல புகுந்து விளையாடுகிறதே.
என்று ஒரு அச்சத்தின் வெளிப்பாடாக உச்ச நீதிமன்றத்தை அணுகும் போதுதான் இது விசாரித்து இதற்கான தீர்ப்பை சொல்லி இருக்கிறார்கள் உச்ச நீதிமன்றத்தின் நீதி அரசர்கள். சரி, நீதி புருஷர்கள் அப்படி இதுவரைக்கும் ஏன் வாய் திறக்காமல் வாய் மூடி மௌனியாக இருந்தார்கள் என்றால் அது அவர்களுக்கே வெளிச்சம். சாதாரண குப்பனுக்கும் சுப்பனுக்குமே நாட்டு நடப்பு அரசியலில் பாதியாவது தெரிந்து கொண்டிருக்கும் போது இந்த நீதி புருஷர்கள், இந்த நீதிமான்கள் ஏன் இவ்வளவு காலம், சுமார் 12 ஆண்டு காலம் அமைதி காத்தார்கள் என்பது அவர்களே சொல்லட்டும். மறைவானது ஒன்றுமில்லை, ஒரு நாள் அவை அம்பலம் ஏறும் என்று நாம் காத்திருப்போம். இப்ப விஷயத்துக்கு வருவோம். என்ன சங்கதி என்னன்னா, இந்த electoral bonds மூலமா தேர்தல் காலங்களிலே வருடத்திற்கு 4 முறை 4 சுற்றாக ஒரு 10 நாட்களுக்கு அனுமதிப்பாங்க. அந்த 10 நாட்கள்ல விரும்பக்கூடிய கட்சிகளுக்கு இந்த கம்பெனியுடைய முதலாளிகள், தொழிலதிபர்கள் தங்களுடைய லாபத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை நிதியாக நன்கொடையாக தரலாம் அப்படின்னு. அப்ப இதுவரைக்கும் தரலையா அப்படின்னா, இதுவரைக்கும் நிதி கொடுத்துக்கிருந்தாங்க. அது எப்படி கொடுத்துக்கிருந்தாங்கன்னா, டேபிளுக்கு அடியில கொடுப்பாங்க. அப்படி இந்த அரசியல் கட்சிகளுக்கு அவங்க நிதி கொடுப்பாங்க. அந்த அரசியல் கட்சி ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அந்த தொழிலதிபர்களுக்கு அல்லது அந்த நிறுவனங்களுக்கு சாதகமாக இவர்கள் நடந்து கொண்டது இதுவரைக்கும் உள்ள வரலாறு. ஆனால் இந்த electoral bonds என்கிற திட்டத்தின் அடிப்படையில டேபிளுக்கு கீழே நடந்து கொண்டிருந்த விஷயம் எல்லாம் இப்பொழுது டேபிளுக்கு மேலேயே கொடுக்கலாம் அப்படின்னா, சட்டவிரோதமாக கொடுக்கக்கூடிய எல்லா நிதிகளையும் டேபிளுக்கு மேலேயே நீங்க கொடுங்க, அதுக்கு நாங்க சட்டமாக்கியே தந்துடுறோம் அப்படின்னு ஒரு திறந்த வாசலை, ஒரு கேட்டை ஓபன் பண்ணி கொடுத்தாங்க. சரி, அப்போ எவ்வளவு மேலதானே கொடுக்குறாங்க, கொடுக்க போறதை ஏன் கீழே கொடுக்கணும், மேலேயே கொடுக்க, டேபிளுக்கு மேலேயே வச்சு கொடுக்கவும் தானே. இந்த பக்கம் அரசியல் கட்சி தலைவர் அல்லது அரசியல் கட்சியினுடைய தலைமை, அந்த பக்கம் நிதி கொடுக்கக்கூடிய நன்கொடை கொடுக்கக்கூடிய நன்கொடையாளர் தொழிலதிபர், நேருக்கு நேராக கொடுத்துக்கிறோம் தானே அப்படின்னா அது பிரச்சனை இல்லை. இவர்கள் எவ்வளவு கொடுக்கிறார்கள், இந்த நிதியை கொடுப்பது யார் என்கிற விஷயம் இந்த அமைப்பின் தலைவர்களை தவிர வேற யாருக்கும் தெரியாது. அதுதான் இந்த பிரச்சனையினுடைய முக்கியமான வீரியமான கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இதென்னப்பா, யாரு கொடுத்தா எவ்வளவு கொடுத்தாரு அப்படின்றது யாருக்குமே தெரியாதா? தெரியும். யாருக்குன்னா ஆளுங்கட்சிக்கு மட்டும்தான் அந்த விஷயம் தெரியும், எதிர்கட்சிகளுக்கு தெரியாது.
எதிர்கட்சிகளுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்? ஓஹோ, இந்தந்த நிறுவனங்கள் எல்லாம் ஆளக்கூடிய அரசுக்கு, ஒன்றிய அரசிற்கு அல்லது ஆளக்கூடிய அந்தந்த மாநிலத்தின் ஆட்சியாளர்களுக்கு இவ்வளவு கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா இந்த கொடுத்த நிறுவனங்கள் எவ்வளவு லாபம் சம்பாதிச்சாங்க, இதனால பிரதி உபகாரமாக இவங்க என்னெல்லாம் சாதிச்சுக்கிட்டாங்கன்றது வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிரும்ன்றதுனால யாரு கொடுத்தாங்கன்றது யாருக்கும் தெரியாது, எவ்வளவு கொடுத்தாங்கன்றதும் தெரியாது. ஆனா ஒட்டு மொத்தமா இந்த கட்சிக்கு எவ்வளவு நிதி வந்ததுன்றது மட்டும் வெளிப்படையா எல்லாருக்கும் தெரியும். அந்த அடிப்படையில சுமார் 12,000 கோடி ரூபாய், 1 கோடி 2 கோடி இல்ல, 12,000 கோடி ரூபாய் இதுவரைக்கும் இந்த electoral bonds என்கிற திட்டத்தின் கீழே அரசியல் கட்சிகளுக்கு, இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு நிதியாய் போய் சேர்ந்திருக்குது. அந்த 12,000 கோடியில சுமார் 7,500 கோடி பாரதிய ஜனதா கட்சிக்கு போய் சேர்ந்திருக்குது. இது அவங்க இந்த ADR என்று சொல்லக்கூடிய தேர்தல் சீர்திருத்த அமைப்பு வெளியிட்ட அறிக்கை. சரி, இவ்வளவு நிதி வந்துச்சே, இதனால இந்திய தேர்தலில் ஏதாவது மாற்றம் உண்டாயிருமா அப்படின்னு கேட்டா, இப்படிப்பட்ட திட்டங்கள்னால எந்த விதமான மாற்றமும் நடக்க போறது கிடையாது. இதுக்கு முன்னாடியும் இது போன்ற தேர்தல் காலங்களிலும் சரி, தேர்தல் அல்லாத காலங்களிலும் நிறுவனங்கள், கார்ப்பரேட் கம்பெனிகள் எல்லாம் அரசியல் கட்சிகளுக்கு தாங்கள் சாதிக்க விரும்புகிற ஒன்றை மனதில் வைத்துக் கொண்டு நிதி கொடுத்து கொண்டிருந்தார்கள். லட்சங்களில் தொடங்கி பல்லாயிரம் கோடி வரைக்கும் கொடுத்து கொண்டிருந்தார்கள். அதனால்தான் இப்படிப்பட்ட electoral bonds வந்து இந்த திட்டம் தவறானது என்று சுப்ரீம் கோர்ட் நேற்று ஓங்கி மண்டையில கொட்டும் வரைக்கும் கூட சமூக நீதி, சமத்துவம், சுயமரியாதை என்றெல்லாம் பேசித்திருந்த திமுக கூட நேற்று வரைக்கும் வாய் திறக்கல. காரணம், நம்முடைய தமிழ்நாட்டிலேயே அதிக நிதி வாங்கினது யாருன்னு கேட்டா இந்த திமுக கட்சி தான். சுமார் 600 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. யார் யார் கொடுத்தாங்க, எவ்வளவு கொடுத்தாங்கன்ற விவரம் இப்ப வெளியே வந்துச்சுன்னு வச்சுங்களேன். இப்ப சுப்ரீம் கோர்ட்டு கொட்டிருச்சு ஓங்கி நங்குன்னு. இதுக்கு பின்னாடி இப்ப டீட்டெயில் எல்லாம் வெளியே வரும், யார் யார் கொடுத்தா எவ்வளவு கொடுத்தாங்கன்ற டீட்டெயில் வரும்ல. வரும்போது ஓஹோ, இதுக்காக தான் திமுக இந்த மாதிரி நடந்துக்கிருச்சோ, இந்த ஒரு காரியத்தை முன்னிட்டு தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த கம்பெனிக்கு ஆதரவா இப்படிப்பட்ட செயல்பாடுகளை செஞ்சுச்சோ அப்படின்றது வெட்ட வெளிச்சமாக வரப்போகுது.
அதனால குய்யோ முறையோ அப்படின்னு இப்ப பதறி அடிச்சு என்னமோ இந்த electoral bonds தேர்தல் பத்திர நடைமுறை இப்பத்தான் தாங்கள் கண் விழித்தது போல முறையிடுகிறார்கள். இது எப்படி இருக்குன்னா, இந்த சினிமா ஒரு திரைப்பாடல் ஒண்ணு இருக்குல்ல, உள்ளே அழுகிறேன் அப்படின்னு வெளியே சொல்ல முடியல அப்படின்னு, அது மாதிரி தான் இப்போ திமுகவின் நிலை இருக்குது. தமிழ்நாட்டிலேயே அதிகபட்சமான சுமார் 600 கோடி ரூபாய்க்கு நிதியை வாங்கியிருக்கிறாங்கன்னா அப்போ எவ்வளவு தூரம் அந்தந்த கட்சிகளுக்கு அந்த கம்பெனிகளுக்கு சாதகமா இந்த திமுக அல்லது திமுக உள்ளிட்ட மற்ற கூட்டணி கட்சிகள் எல்லாம் இந்த கம்பெனிகளுக்கு ஆதரவா நடந்திருக்கிறாங்கன்றது சீக்கிரமா வெளியே வரப்போகுது. ரைட்டா? உள்ளே அழுகிறேன் வெளியே சிரிக்கிறேன், நல்ல வேஷம்தான் வெளுத்து வாங்குறேன்றது மாதிரி இப்போ இங்கே தமிழ்நாட்டின் அரசியல் கட்சிகளுக்கு இப்படிப்பட்ட electoral bonds வாங்கின கட்சிகளுக்கு இப்போ கொஞ்சம் திகில் பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியும் கொஞ்சம் சளைத்ததில்லை. எப்பா உனக்கு மட்டும் பாப்பா வேதனை, நானும் சேர்ந்தாப்பா எனக்கு அந்த வேதனை தான்ப்பா அப்படின்னு. சரி, இப்போ உச்ச நீதிமன்றம் கொட்டு வச்சதுக்கு பின்னாடி இந்த திட்டம் இப்ப ரத்து செஞ்சாச்சு. ஆஹா, நீதிமன்றம் நீதியை நிலைநாட்டிருச்சுது. இனிமே அரசியல் கட்சிகள் எல்லாம் ரொம்ப தெளிவா நீதியா நியாயமா நடந்துக்கிறவாங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுதான் கிடையாது. ஏன் அப்படின்னா இதுலயும் ஒரு உள்ளடி வேலை இருக்குது. எப்படின்னா, இப்போ இதுவரைக்கும் தங்களுடைய இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நிதி கிடைக்காதவங்க எல்லாம் புலம்புறான், நாங்க ஆட்சி கட்டில உட்காரணும்னு முயற்சி செய்யும் போது இந்த திட்டத்தை தடுத்துட்டீங்க அப்படின்னு. ஆமா, பாரதிய ஜனதா கட்சியும் திமுக உள்ளிட்ட மற்ற கட்சிகளும் இதுவரைக்கும் சம்பாதிச்சிருந்தது சுருட்டுனதெல்லாம் வச்சு இப்போ 2024 தேர்தலில் எல்லாத்தையும் வெளியிடுவாங்க. எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்து பொது வெளியில செலவு தொகையாக கொண்டு வந்து கொட்ட போறாங்க. ஏற்கனவே இதுதான் நடந்துக்கு இருக்குது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இந்த மாநில தேர்தல்கள் எல்லாம் அவங்க வந்து ரொம்ப யோக்கியவான்கள் மாதிரியும் இவிஎம்லாம் சரியா செயல்படுறது மாதிரியும் எலெக்ஷன் கமிஷன் சரியா செயல்படுறது மாதிரி நடிக்கிறதுக்கு அப்படி ஒரு ஹிப்போதிசிஸ கொள்கையை நிலைநிறுத்துவதற்கு வசதியா பெருவாரியான மாநிலங்களெல்லாம் தோத்துருவாங்க. பிஜேபி கவனிச்சிங்கன்னா தெரியும். ஆனா எம்பி எலெக்ஷன்ல விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா சென்டர்ல போய் அவன் தான் உட்காரணும். அப்படி உட்கார்ந்தா தானே இந்த மாதிரி திட்டங்களை போட முடியும். திட்டங்களை போட்டு நல்லா பணங்களை சேகரிக்க முடியும், சுருட்ட வேண்டியதை சுருட்ட முடியும், சொத்துக்களை சேர்க்க முடியும். சொத்துக்களை எல்லாம் சேர்த்து முடிச்சதுக்கு பின்னாடி அவனே அடிப்பான், அவனே நிறுத்துவான். அந்த மாதிரி தீர்ப்பு இப்ப வந்துடுச்சுது. ஏன்னா போதுமான அளவு பணம் சேர்த்தாச்சு.
1 கோடி 2 கோடியா 7000 கோடி. இப்ப இந்த 7000 கோடியவும் 2024 தேர்தலில் களமிறக்குவாங்க. குறைந்தபட்சம் இப்ப மக்கள் எல்லாரும் என்ன செய்வாங்க, எம்எல்ஏக்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஓட்டு போடுவாங்க. எம்எல்ஏக்கள்லாம் எம்பிக்களை தேர்ந்தெடுப்பாங்க, மக்கள் தேர்ந்தெடுக்க போறது கிடையாது இல்லையா? அப்போ யாரெல்லாம் ஆட்சி அதிகாரத்துல உட்காரணும்னு தீர்மானிக்க போறது இந்த எம்பிக்கள் எல்லாம் விலைக்கு வாங்குறது வேலையை பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் இதுவரைக்கும் திரட்டி வைத்திருக்கிற சுமார் 7000 கோடி ரூபாயை களத்தில் இறக்க போகுது. மக்களுக்கு எதுக்கு ஒவ்வொரு வீடா போய் பணம் கொடுத்து வாக்கு கேட்கணும்? அதை விடுங்க, அது மாநில கட்சிகள்லாம் செஞ்சுக்கிறட்டும். மாநிலத்தில் இருக்கக்கூடிய எம்பிக்களை எல்லாம் தங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த 7000 சில்லற கோடி ரூபாயிலிருந்து ஒவ்வொரு எம்பியவும் விலைக்கு வாங்க போறாங்க. வாங்கி உட்கார்ந்து மைய அரசுல அவங்க நினைச்சதை செய்ய போறாங்க. இதனுடைய விளைவு என்னன்னா, இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்த தேர்தல்கள்ல இறைக்கப்பட்ட பணம் எவ்வளவு, இவங்களுக்கு இந்த பணமெல்லாம் எப்படி வந்துச்சு அப்படின்ற ஒரு விஷயம் இப்ப வெளியே அம்பலமாகும் சீக்கிரமா. ரெண்டு, இதனை தொடர்ந்து இப்போ இந்த பணங்களை எல்லாம் வச்சு கட்சிகளை எல்லாம் உடைக்கிறதுக்கு எவ்வளவு பணம் செலவழிச்சது, எம்பிகளை விலைக்கு வாங்குறதுக்கு எவ்வளவு பணம் செலவழிக்கிறாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் வெளிக்கு வரப்போகுது. ஆனால் ஒன்று மக்களே, மத்தியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா ஆட்சி இந்திய அளவில் அவங்க தான் டாப், பிஜேபி. மாநிலத்துல திமுக தான் டாப். இந்த ரெண்டையும் விட்டா வேற யாருமே போட்டிக்கு வர முடியாதுன்ற அளவுக்கு இன்றைக்கு காரியம் போய்கிட்டு இருக்குது. உண்மையிலேயே திமுக இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய இவர்கள் கொண்டு வந்த தேர்தல் சம்பந்தமான அந்த தேர்தல் பத்திரம் தவறான அணுகுமுறைன்னா ஏன் இது உச்ச நீதிமன்றம் வாய் திறக்கும் வரைக்கும் நீங்கள் அமைதியா இருந்தீங்க? வாய் திறந்ததுக்கு பின்னாடி நீங்க இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு ஆஹா ஓஹோ அப்படின்னு பாராட்டு பத்திரம் வாசத்துக்கு இருக்கிறீங்க. இதுவரைக்கும் நீங்க உங்கள் கையில் இருக்கக்கூடிய 39 எம்பி மத்திய அமைச்சர்கள் இல்லையா, என்ன செஞ்சுக்கு இருக்கிறீங்க? இப்போ நடப்புல 2024 நீங்க அவங்களுடைய தரப்புல இவ்வளவு எம்பிக்களும் எம்எல்ஏக்களும் இருக்கிறாங்களே, பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக உங்களால ஏதாவது ஒரு துரும்பையாவது கிள்ளி போட முடிஞ்சா? இப்ப என்ன 2024 அதே 39 எம்பி, பாண்டிச்சேரியும் சேர்த்தா 40.
நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 40 அதே தொகுதி தானே, அதே பாராளுமன்ற தொகுதி தானே, அந்த 40 நீங்க ஜெயிச்சு வந்து நீட்டை நீங்க நீக்கிடுவீங்க நீங்க சொல்றீங்களா? மீண்டும் இதே மாதிரிதான் பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி எப்படி விவசாயிகள் தொடங்கி பொதுமக்களின் வயிற்றிலும் வாயிலும் அடித்துக் கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா அரசாங்கம் இன்றைக்கு விவசாயிகளுக்கு கூட பதில் சொல்ல முடியாம ஓடி ஒளியுது. நீங்க கேட்கலாம் என்கிட்ட, எங்க விவசாயிகளுடைய கடன்களை தள்ளுபடி பண்ண சொல்றீங்களே, ஆனா அப்படிப்பட்ட விவசாயிகள்லாம் நீங்க அந்த போராட்ட காலத்துல பாருங்க, அம்புட்டு பேருமே பெரிய பெரிய வாகனங்கள்ல விலையுயர்ந்த கார்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க அப்படின்னு அவங்கெல்லாம் விவசாயிகளா? அப்படிப்பட்ட விவசாயிகளுக்கு தான் நீங்க வந்து நிதியை தள்ளுபடி பண்ண சொல்றீங்களா அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. ஏன் அதானி அம்பானி எல்லாம் காரு விலையுயர்ந்த கார்லாம் இல்லையா? அவருக்கு மட்டும் ஏன் தள்ளுபடி பண்ணீங்க? இதுக்கு பதில் இருக்காது. ஒருவேளை நீங்க இன்னும் நினைக்கலாம், இதெல்லாம் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராகவும் இங்கே தமிழ்நாட்டில் ஆளும் திமுகவுக்கு எதிராகவும் அவங்களை ஆட்சியை விட்டு அகற்றுவதற்காக இப்படியெல்லாம் எதிர்கட்சி இப்படிப்பட்ட ஊடகங்கள் வழியாக தேர்தல் நேரத்துல தான் பிரச்சனை பண்றீங்க, இப்படியெல்லாம் தவறான பரப்புரையை பண்றீங்கன்னு நீங்க சொல்லலாம். அப்ப நீங்க தேர்தல் நேரத்துல மட்டும் எதுக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கிறீங்க? அப்ப தேர்தலை முன்னிட்டு தானே, தேர்தலை முன்னிட்டு தான் ஊடகங்கள் இப்படிலாம் உங்களை மேல பேசுது அப்படின்னு சொன்னா, நீங்க தேர்தலை முன்னிட்டு நீங்க இந்த பாரத ரத்னா விருதுகள், தேர்தலை முன்னிட்டு திறந்து வைக்கப்படக்கூடிய அவசர அவசர கதியில திறந்து வைக்கப்படக்கூடிய பன்னாட்டு முனையங்கள், வானூர்தி நிலையங்கள், பேருந்து முனையங்கள், இதெல்லாம் எதுக்கு? அவசர அவசரமா எல்லா பேருந்து நிலையங்களுக்கும் எல்லா இடத்துல இருக்கக்கூடிய எல்லா அரசு கட்டடங்களுக்கும் ஐயா கருணாநிதி மட்டும்தான் இந்த தமிழ்நாட்டினுடைய முழு முகவரின்ற மாதிரி எங்கு பார்த்தாலும் கருணாநிதி கருணாநிதி பேர் வைக்கிறதுக்கு காரணம் என்ன? உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்குல்ல. அதனால சப்பக்கட்டு கட்டாம விவசாயிகளுடைய கோரிக்கையை, ஏழை எளியவருடைய கோரிக்கையை புறந்தள்ளாம நிறைவேற்ற பாருங்க. இது பாரதிய ஜனதா கட்சி மட்டும் இல்ல, இன்றைக்கு வந்து அந்த டெல்லியவே இன்னைக்கு வந்து அதகலம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க விவசாயிகள். அவங்க வந்து சுமார் 6 மாசம் என்ன ஒரு வருஷத்துக்கு தேவையான உணவுப் பொருட்களோட வந்து அங்கே டேரா போட்டாங்க, குடிசையை போட்டாங்க. தங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் வரைக்கும் நாங்கள் போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என்று தெளிவா சொல்லிட்டாங்க. அதனால நீங்க இப்ப என்ன பண்ணுங்க, செய்த பாவத்திற்கு பிராயச்சித்தமா 7000 கோடியா பாரதிய ஜனதா அதையெல்லாம் விவசாயிகளுக்கு பகிர்ந்து கொடுங்க. சுமார் 600 கோடியா திமுக விவசாயிகளுக்கு பகிர்ந்து கொடுங்க. பரந்தூர், மேல்மா போன்ற இடங்கள்ல விவசாயிகளுடைய வச்சிருக்கக்கூடிய 1 ஏக்கர் அரை ஏக்கர் நிலங்களை எல்லாம் கையகப்படுத்தி அவங்கள நடுத்தருவில் போய் நிறுத்துற முயற்சியை கைவிடுங்க.
நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னா, இவ்வளவு ரூபாய் சம்பாதிச்சாச்சு, பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு நம்ம ஆதரவா செயல்பட்டுறலாம், பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஆட்களை எல்லாம் நியமிச்சு தேர்தலை எதிர்கொண்டுடலாம், வியூகங்களை அமைச்சிடலாம். அதுக்காகத்தானே நீங்க இந்த சில கட்சிகளுக்கெல்லாம் வளர்ந்து வரக்கூடிய கட்சிகளை பார்த்தெல்லாம் நீங்க வந்து பயப்படுற விதமா சின்னங்கள் தரமாட்டோம்ன்றது, சின்னங்களை இருட்டடிப்பு பண்றது. ஒரு வார்டு கவுன்சிலர் கூட இல்லை, ஒரு வார்டு கவுன்சிலர் கூட இல்லைங்கன்னு சொல்றீங்க. அப்படிப்பட்ட கட்சிகளை பார்த்து கூட நீங்க பயப்படுறீங்கல்ல. அதனால உங்களுடைய பயம் ஒன்றே சொல்லுது, உங்களுடைய கொள்கைகள் தவறா போச்சு, உங்களுடைய பாதைகள் தெளிவில்லாம போச்சு. அதனால மீண்டும் திரும்பி வாருங்கள். நீங்கள் சமூக நீதியையும் சுயமரியாதையும் பகுத்தறிவையும் சமத்துவத்தையும் பேசுபவர்களானால், சாதி ஒழிப்பு போராளிகள் என்று நீங்கள் சொன்னால், உண்மையிலேயே சாதி ஒழிக்கிறது மாதிரி நீங்க நடவடிக்கையில இறங்குங்க. யாராவது உங்களை பார்த்து பார்க்க வர்றாங்கன்னா அவங்கள பார்த்து நீங்க கவுடாவா அப்படின்னு சாதி பேரை சொல்லிலாம் கேட்காதீங்க. சாதாரண குப்பனு சுப்பனு கேட்டா கூட படிக்காதவன் பாண்டு போயிடலாம். படிச்ச முதலமைச்சர் அன்னைக்கெல்லாம் ஒரு இந்த காணொலி பார்த்து ரொம்பவே வருத்தப்பட்டேன். அதனால படிக்கிறது ஒண்ணு, செய்யறது ஒண்ணுன்றது மாதிரி இல்லாம அரசு இயந்திரத்தை மக்கள் நம்புகிறாங்க. அதனால சட்டமன்ற உறுப்பினர்களை நீங்க சரியான விதத்துல அந்தந்த தொகுதிகளுக்கான நலத்திட்டங்களை நீங்க நிலைநிறுத்தணும், மக்களுக்கான காரியங்களை நீங்க செய்யணும். அதை இந்த அரசாங்கம், ஒன்றிய அரசா இருக்கட்டும், தமிழகத்தில் ஆளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசா இருக்கட்டும், நீங்க நீதி நியாயமா நடந்துக்குங்க. அதை இந்த 2024 தேர்தல் வந்து உங்களுடைய நீங்கள் நடந்து வந்த பாதை கடந்த ரெண்டு வருஷத்துக்கு மட்டும் நீங்க சுமார் 350 கோடி ரூபாய் நீங்க electoral bonds மூலமா வாங்கியிருக்கிறீங்க. அது ஒரு நாள் வெளியே வரப்போகுது, நீங்க எந்தெந்த கம்பெனிகள்கிட்ட இருந்தெல்லாம் வாங்குறீங்கன்னு இல்லையா? காத்திருப்போம். நல்லது நேயர்களே, மீண்டும் மற்றொரு காணொளியில் உங்களை சந்திப்போம். நன்றி.